என் கண்ணு, வழி மேல விழி வச்சு என் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கியா? வாழ வழி கேட்டு தவிக்கிற உனக்கு வாழ்வழிக்க வந்திருக்கேன் இந்த காமாட்சி. என் அடையாளம் தெரிஞ்சுக்க உனக்கு வழி சொல்றேன் கேளு கண்ணு. வேப்பலைய கையிலேந்தி உன் கூட விளையாட வந்திருக்கேன். குழந்தையா மாறி வந்து உன் குலத்தை காக்க வந்திருக்கேன். இடுப்புல கூட வச்சு உன் இழப்பையெல்லாம் சரி கட்ட வந்திருக்கேன். முகத்துல மஞ்சள் பூசி உன் இல்லத்துக்கு மங்களகரமான மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கேன். குங்கும போட்டு வச்சு உன் குல செழிக்க உன் குறைகளை போக்க வந்திருக்கேன். கல்யாண வரம் தரும் இந்த காமாட்சி உன் கட்டுமனையில கன்னியா காலமெல்லாம் காத்து நிக்க வந்திருக்கேன். ஆடியில உன்னை தேடி வந்து இந்த காமாட்சி உன் கையால கூழு குடிச்சு என் மனசு நிறைஞ்சது போல உன் வீட்டுல உள்ள மங்கையரெல்லாம் மடி நிறைஞ்சி மழலைய பெத்தெடுக்க வாழ்த்து சொல்ல வந்திருக்கேன் என் கண்ணு.